வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த ஒரு சூப்பரான எஸ்எம்எல் கோச்சை நம்ம தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றினா ஃபுல் டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபதுக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் கரூர் பிரியங்கா கோச்சில் ரீபல்பிள் பண்ணியிருக்கிறாங்க. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஃப்ரெண்டு வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் கரூர்லேயே தான் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறது தான் பாடி கண்டிஷன். இதே கண்டிஷன்லேயே இருக்கும் வண்டி. B S four model A C. So B S four model side ஆயிலாம் வராதுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். வண்டியோட பெயிண்டிங்குமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாதம் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாதம் லைவில் வந்துடும். லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டிங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனரில் தாங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே, நாலில் ரெண்டு டயர் ஒரிஜினல், ரெண்டில் ரீபெல்ட்டு. ரெண்டு ரீபெல்ட் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குன்னா ஒரிஜினல் வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ரெண்டு ஒரிஜினல், நாலு டயருமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குன்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மூலக்கடையில் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அங்கே தான் வரணும். வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டுமே புஷ் பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. வண்டி உண்மையிலுமே இன்டீரியரும் ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. ஜிங்க் ஏசி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி சப்பு, லாஸ்ட் சீட்டு, ஃபேனு, ஏசிக்குமே ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஏசி வண்டின்றதுனால குவாலிட்டியாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். உள்ள டிவி, ஆடியோ, வீடியோ எல்லாமே சூப்பராக இருக்கும்ண்ணா. லைட்டிங்குமே ஓரளவுக்கு நீட்டாக பக்காவாக பண்ணியிருக்கோன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோச்சனை பற்றின மேலும் தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. முப்பத்தி நாலு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா வண்டியை பார்க்கட்டும், கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.